ஆயிரம் பொய்கள் சொன்னாலும் இந்திய சமுதாயத்திற்காக போராடும் ஒரே கட்சி மஇகா தான் என்றும் இதை யாராலும் மறுக்க முடியாது என்று அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கூறினார். மஇகா புத்ரா பிரிவின் பேராளர் மாநாட்டை காணும் பொழுது அதிகமான இளைஞர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளனர் என சுட்டிக்காட்டி பேசிய விக்னேஸ்வரன், இதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். காரணம், நீங்கள்தான் கட்சியின் எதிர்காலம் என்றும் இந்த கட்சியில் தொடர்ந்து உழைக்கப் போகும் வருங்கால தலைவர்கள் நீங்கள்தான் என வந்திருந்த இளைஞர்களை நோக்கி அவர் உற்சாக உரை நிகழ்த்தினார். ஆக மஇகாவின் வரலாறுகள், போராட்டங்கள் குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மஇகாவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் சுமத்துவார்கள். ஒன்றை மட்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரம் பொய்கள் சொன்னாலும் சமுதாயத்திற்காக போராடும் ஒரே கட்சி மஇகா தான் என குறிப்பிட்டார். நாங்கள் சமுதாயத்தின் குரல்கள் என்று கூறியவர் இன்று ஊமையாகி விட்டனர் என்றும் இது உங்களுக்கே தெரியும் என சுட்டிக்காட்டினார். ஆக அதிகமான இளைஞர்கள் மஇகாவில் இணைய வேண்டும், கட்சியை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் அடுத்த ஆண்டும் மஇகா தேசிய புத்ரா மாநாடு நடைபெறவுள்ளது. இம்மாநாடு பிரமாண்டமாகவும் பெரிய அளவிலும் நடத்தப்படும் என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.